மிஸ்ஸஸ் போவாஸ் எங்க இருக்காங்க? சிஸ்டர் வாங்க, ஜெபம் பண்ணுங்க. பர்த்டே கொண்டாடுற பிள்ளைங்க ஜெபம் பண்ணுங்க. வாங்க, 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 வாங்க.
வா, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு.
வா, வா, வரணும், வா.
சூப்பர். அப்புறம் ரெண்டு பேர் தானா?
பிள்ளைங்களுக்காக.
யாரா இருக்கு?
சோத்திரம், சோத்திரம்.
இவங்க ரெண்டு பேர் தானா ஐயா?
அந்த பிள்ளைங்களை அர்ப்பணிக்கிற ராஜா. அந்த பிறந்த நாளை கொண்டாடுற பிள்ளைங்களும் திருப்பாதத்துல அர்ப்பணிக்கிற ராஜா. இந்த பிள்ளைங்களை ஆசீர்வதி. இந்த நாளை தெரிந்து கொண்டீரே, நன்றி ராஜா. எங்களை கொண்டு வந்து ஊழியம் செய்யும்படி இந்த பிள்ளைங்களை காப்பா. இவ்வளவு பெரிய பிள்ளைங்க இந்த இடத்துல வாழுதுப்பா, நீ காண செய்தேப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த பிள்ளைங்களை திருப்பாதத்துல அர்ப்பணிக்கிற ராஜா. கொண்டாடுற ஒவ்வொரு பிள்ளைங்களும் திருப்பாதத்துல அர்ப்பணி. எந்த நோய் அதாவது எந்த பொல்லாப்பு வராதபடிக்கு இந்த பிள்ளை மேலும் மேலும் ஆசீர்வதித்து உம்முடைய வல்லமையால் ஏற்படுமா செபிக்கிற ராஜா. எந்த ஒரு நோய் தொற்று, எந்த ஒரு பொல்லாப்போ, எந்த தீங்கு இந்த பிள்ளைங்களை அணாதபடி உங்க ரத்த கோட்டையில முடிக்கணுமா செபிக்கிறோம்ப்பா. இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளும் திருப்பாதத்துல அர்ப்பணிக்கிறப்ப இங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிற ராஜா. நீ வேலையெடுத்து காத்துக்கொள்ளுமா செபிக்கிறோம். எல்லா தீங்குக்கு விலக்கி ஆண்டவர் இது போல பல பிறந்த நாளை கொண்டாடவும் அடுத்த ட்ரிப் வரும்போது ஒரு மாற்றத்தை இந்த இடத்துல உண்டு பண்ணணுமா செபிக்கிறோம் ராஜா. அற்புத அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஏழை பிள்ளைங்களுக்கு நீ இரக்கம் செய்யணுமா செபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, திக்கற்றவங்களை நீ கைவிடாத தேவன் அல்லவா அப்பா. அந்த பிள்ளைங்களை நீ கண்ணோக்கி பார்க்கணுமா செபிக்கிற ராஜா. இந்த பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. தேவையெல்லாம் சந்தித்து குறையின்றி காத்துக்கொள்ளணுமா செபிக்கிறோம். ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to dear Praveen Kirtika. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Praveen Kirtika. Happy birthday to you. கைகளை தட்டி இந்த பிள்ளைகளை வாழ்த்துவோம்.
சின்ன பையனா? ஒண்ணு வரையும், ஒண்ணு வரையும்.